நிறைய நாளை அப்புறம் வந்து அம்மாவோட வந்து சொல்ல என்ன சொல்லுங்க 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 சொல்ல
அதுக்கு பிறகு நாங்கள் போய் வெறும் பெப்பு தான் இருந்தோம். இப்போ
ஏ லோயில் எல்லாம் படிக்க சும்மா சைக்கிள் வந்து இப்படி போனால் சண்டை வரல ஓடுறது ஏன்னா ஆட்டோ கார்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த தொட்டி எல்லாம் வந்து கட்டையில நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தண்ணி அள்ளுறீங்கன்னா.
இப்போ பாருங்க வடிவெல்லாம் அது கூடாது பப்பு.
ஹாய் கயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்து வினஸ், நீங்க?
இது கனகாலத்துக்கு வந்திருக்கேன் நான் அம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டுக்கு வெளியில வந்து நிற்கிறோம். என்னம்மா அதாவது ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நாள் இப்போ வந்து எங்களோட அம்மாவோட எல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறோம்.
பள்ளிக்கு
ஏன்னா அப்படியேம்மா ஏன்னா நேற்று
இப்போ எத்தனை நாங்கள் 20 நாள்
ஏன்னா நாங்கள் ரெண்டே தான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கோம்.
சரி அப்படி இல்லாம அது கொஞ்ச நாள்லாம் வரும் இருந்தாலும் ஓ அந்த வவுனியாக போனதுலேருந்து பெருசாக வந்து எடுக்கல.
என்ன கூட வராங்க. அந்த மழைக்கு பிறகு எடுக்கல தான் ரெண்டாவது மழையும் வந்தேன் வந்து
அப்போ இன்றைய தினம் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை விளக்குற, அதாவது நாங்கள் வந்து வீடியோ வந்து எடுக்கல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நானுமே கொஞ்சம் வேற வந்து லேட்டாக போயிட்டுது. அப்போ அப்பாக்களுமே வேற லேட்டாக ஆயிடுச்சு.
லேட்டாக போயிட்டு.
அப்போ நாங்கள் அந்த வாழை மரம் எல்லாம் அந்த வாழை எல்லாம் அறுத்து எல்லாம் வச்சு எல்லாம் நட்டு எல்லாம் செய்யறாங்களே வினுசு அப்படி
ஓ அது நாங்கள் இது செய்யலை, வீடியோ எடுக்கல.
நாங்கள்
மற்ற நாங்கள் வளமையாக செய்யதான் செய்த நாங்கள் வீட்டை வீடியோ எடுக்கலை.
செய்தது. ஆனால் நாங்கள் வீடியோ தான் நான் வந்து அப்லோட் பண்ணல.
எடுக்கலை.
அப்போ நேற்று தினம் இப்போ நாங்கள் வீடியோ வந்து போடல. அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போறோம்னா அம்மா சொன்னவா நிறைய நாளை பிறகு வந்து தானுமே வந்து அந்த அந்த தண்ணியெல்லாம் நிற்கிறதானே அதுவும் ஒருக்கம் வந்து பார்க்க போகிறோம்.
தண்ணி
அதே சமயம் வந்து சூட்டோட சூடு அப்படியே தண்ணியை வந்து அள்ளிட்டு போவோம்னு சொல்லியிருந்தோம்.
தண்ணியும் வரைக்கும் எடுத்து கொண்டு
முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்போம் நாங்கள் அந்த தண்ணியெல்லாம் பெம்பெல்லாம் வந்து அள்ளினதில். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நாளை அப்புறம் வந்து அம்மாவோட வந்து சொல்ல என்ன சொல்லுங்க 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 சொல்ல
அதுக்கு பிறகு நாங்கள் போய் வெறும் பெப்பு தான் இருந்தோம். இப்போ தொட்டி எல்லாம் கட்டி ஓ நல்ல
தொட்டிலாம் கட்டியாச்சு.
ஓ சீமெந்தெல்லாம் போச்சு
நீட்டாக இல்லை பாருங்க வாங்க காட்டுறேன். நான் அது பிறகு இன்னும் போவேல, புது மேட்டம் கொண்டு
அப்போ புது மாற்றம் மட்டும் வந்துட்டுது.
மோல
வந்து அது பிறகு நான் தண்ணிக்கு இன்னும் போவே இல்லை. ஏன்னா நாங்கள் எங்கிட்ட விட நல்ல தண்ணி தான் பெருசாண்டு குடிக்கலாமா, தண்ணி குடிக்கலாம். இப்போ இருக்க வெளியில பார்த்ததுமா போச்சுது, தண்ணியும் எடுத்தா போச்சு.
உண்மையிலேயே நாங்கள் அந்த அள்ளினா மூட்டத்துக்கு அப்புறம் எல்லாம் நிறைய பேர் வந்து தண்ணி எல்லாம் அள்ளுறோம்.
ஓ அது
அதனாலேயே வந்து தொட்டி எல்லாம் செஞ்சிருக்காங்க போல. நம்ம ஓகே, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கே நாங்கள் யாழ்ப்பாணம் முன்பு போகணும்.
எல்லாம் செய்திருக்கு.
இப்போ பினுசும் வந்து ஆசைப்பட்டு கொண்டு வந்தோம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் பினுசு? இப்போ யாழ்ப்பாணம் இல்லையா?
யாழ்ப்பாணம்.
இப்போ இதை விட எங்கே போக போகிறீங்களா?
தண்ணிக்கு நல்லா அண்ணி
தண்ணி
நல்ல அறிவு ஓடிட்டுது.
நல்லா அண்ணி
உங்களோட வீட்டு வேலையும் இன்னும் செய்து முடியலை போல. ஏன்னா என்னத்துக்காண்டி இங்கே இப்போ தான் கொஞ்சம் தண்ணியெல்லாம் மாற்றி கொண்டு அதுவும் வந்து இப்போ மேலே பார்த்தாலும்
அத்தி வரது கூட மிஞ்சி
உங்களுக்கு ஃபுல்லாக தண்ணி நின்றா.
தெரியும் மப்பு பிளானாக இருக்குதுன்னு. அப்போ ஓகே, அப்படி இருக்க நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து தண்ணியில் போவோம். என்னத்தில் போவோம்? சைக்கிளான்னு போகணும். ஏன்னா அதால் வந்து பைக் வந்து ஓடிக்கொண்டு போகல, ஏன்னா புதஞ்சு போடும். அப்போ நாங்கள் சைக்கிளில் வச்சு தான் கேனை வந்து உருட்டி கொண்டு வர போகிறோம். ஏன்னா அதுவும் வேறண்டு பார்த்தீங்கன்னா வினுசன் உருட்ட போகிறாங்க சைக்கிள்.
நான் எடுத்துட்டேன். சரியா?
சரியோ?
ஓ
ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
அதில்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சைக்கிளையும் எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக போகலாம்.
வீடியோ
என்ன
தண்ணிக்கு போவோம் பாப்போம்
தொடருவோம்.
ஓகே, அப்படியே இங்கே வந்து காட்டும் கொஞ்சம்.
வாங்கோ.
நீங்கள் எடுத்தோம் நாங்கள் சைக்கிளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இப்போ எங்கள் இடத்துல வந்து இப்போ சரியான முறைக்கு மழையல்.
சைக்கிள் எடுத்துடா மினிசு.
அப்போ அதனாலே வந்து விசனாக்குளம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அத்திவாரம் வந்து கட்டின குறையோடய அப்படி இருக்குதுன்னு. அத்திவாரம் இல்லை, இதுக்கு என்ன நம்ம சொல்றது பேர்? இந்த இப்போ கிண்டி
பத்திரிப்பு கட்டிக்கிறேன். பத்திரி இது அத்திவாரம், அத்திவாரம் நிலத்தோடையோ
அத்திவாரம். நிலத்தோட வந்து அத்திவாரம் கட்டி கிடக்குது. அத்திவாரம்ன்றது கொஞ்சம் உயரமா இருக்கிறதா அத்திவாரம் என்று சொல்றது. கீழே இருக்கிறது என்னன்னு சொல்றது தெரியாது உங்களுக்கு.
நிலமட்டத்துக்கு கட்டிக்கிற கல் போட்டு தூத்து.
அப்போ அவங்க வந்து என்ன வேலை வந்து முடிஞ்சது. சரி ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து போவோமே. பண்ணா அவனை பழகிட்டு அவனை ஏற்றுக்கணும்.
நடந்து வா.
வினுசு வந்து சைக்கிளோட நான் வந்து பின்னுக்கு இருக்க போறேன். கடிக்காதம்மா, கடிக்காதா.
என்ன சொல்ற?
ஓகே, அங்கே போங்க, ஓடி ஓடி போகணும்.
ஒரு டிராக்டர் நினைக்கிறாங்க,
என்னடா என்னடா
டிராக்டர் நினைக்கிறேன்.
சில ஓடனையா. ஓ,
கால் போட வேணும், கால் இப்படிதான் நான் ஏழு படிக்க போறோம். நாங்கள்
ஓ
நான் எப்பயே போடுறேன்.
சைக்கிள் கால் போட்டு கொண்டு போறோம்.
நானும் ஏழு படிக்க பிடிச்ச போடுறாங்க.
மணியா தெரியும், ஏழு ஓயில் எல்லாம் படிக்க சும்மா சைக்கிள் வந்து இப்படி போனா சண்டை வரல ஓடுறது ஏன்னா ஆட்டோ காரில் போற மாதிரி கிடக்கு. தொடர்ச்சியா வாங்க பாப்போமா. புதஞ்சா எப்படி சைக்கிள் எடுக்கிறேன்னு மினுசு சொல்லி விளையாடுவானா?
ஐயோ
என்ன மினுசு புதஞ்சா எடுக்கிறது சைக்கிள் பாத்தீங்களா? இப்படிதான் எடுக்கணுமா? தண்ணி எல்லாம் வந்து சரியான முறைக்கு இப்போ கொஞ்சம் வத்திட்டுனே.
ஐயா இப்ப இதால போடுறது, அதால அதுக்கால போவோம்.
இன்றைய மட்டும் தான் மழை பெய்யலை போல ஏன்னாம்மா.
ம்
இப்போ அதனாலேயே தண்ணி எல்லாம் ஒரு ஓரளவு கொஞ்சம் வத்திட்டுதானே. இப்போ நாங்கள் இதுக்கால வந்து போகல, என்ன அவ்வளோத்துக்கு வந்து தண்ணி.
ஓ.
இப்போ நாங்கள் சுற்றி தான் போகிறோமே.
அன்றைக்கு தான் தண்ணி ஓடின.
ஓ சுத்தி போவோம்.
இதில் என்ன செய்யறேன்னா வலிச்சு போட்டு மண் அள்ளுறவங்களே நம்ம நாங்களும் அள்ளுறோம்.
பாருங்க அப்படித்தான். ம் நாங்களும் பண்றதான்.
நாங்களாம் சில நேரத்தில் வீட்டு தேவைகளுக்கு பறக்குறோம்.
அப்படி நான் சைக்கிள் ஓடணும்.
தண்ணி நிற்குது என்ன?
ஐயா மழை காணுமே.
ஓ தண்ணி நிறைய நிக்குது. வத்திட்டு இருந்தா விட வத்திட்டுது எவ்வளோ.
ஓமடா தொட்டியெல்லாம் கட்டிட்டாங்க இங்கே. நாங்கள்
இதுக்குள்ளதான் ஜப்பான் எல்லாம் பிடிக்கிற வினம்.
ஜப்பான் மீன் பிடிச்ச சும்மா சும்மா நம்பாங்க.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல் வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த தொட்டி எல்லாம் வந்து கட்டையில நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தண்ணி அள்ளுறீங்கன்னா அப்போ அதனாலேயே வந்து
ஓ இப்போ பாருங்க என்ன வடிவா எல்லாம்
தொட்டிக்கு விடுறது.
தொட்டி எல்லாம் வச்சிருக்கா. கொஞ்சம் காலம் போவேன் மோட்டர் பூட்டினாங்கன்னா மோட்டரை வந்து களவெடுத்துருவாங்க.
களவெடுத்துருவாங்க.
இந்த காலத்தில் வந்து எங்கள் இடத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருந்தது. கோயிலில் வந்து உண்டியலே உடைச்சி போட்டாங்க. அது ஒரு
இதான் கோயில் பாருங்க, பைரப்பா.
இதில் அது மற்ற
இல்லை இதுல அது வேற கோயில், இது இதுதான் இந்த கோயில் பாருங்க.
ஆமாம், நல்லா தான் நீ ஆமாம் அது எல்லாமே நான்
ஓ இந்த பத்தி அந்த இதுக்குள்ளேயே அவர் இருக்கிறேன்.
நல்லா இருக்கு.
முதல் என்ன என்ன அனுபவம்னு சொல்லுங்க. ஆமா, நாங்கள் முதல் அப்பா வேலையால வாரக்கு முதல் நாங்கள் நான் அண்ணா எல்லாம் சேர்ந்து என்ன செய்யறோம், நாங்கள் எங்கட வீட்டை இப்போ இதான் இருந்தது.
ம்.
என்ன வேற இதுக்கு பேர் குழாய்க்கிணறு.
குழாய்க்கிணறு அடிக்கிறார்.
குழாய்க்கிணறு இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அடிச்சு வைக்கிறோம். நாங்கள் அப்பாக்கு வந்து குளிக்கிறது நானும் அண்ணா.
தண்ணி அடிச்சு
என்ன அவர் அடிக்க மாட்டாரு.
நல்லா இருக்கு.
கழுவும்.
என்ன தொட்டி எல்லாம் கட்டினது
எடுத்து கழுவுங்க என்ன?
என்னம்மா லட்சம் புது மாற்றமே வந்துட்டு நான் நினைச்சே பார்க்கிறேன்.
நல்லா இருக்கு. என்ன தொட்டி எல்லாம்
நாங்கள் போகிற இடத்துல
அதான்
நாங்கள் புனலை கொண்டு வந்திருக்கலாம். ஒரு புனலை ஒன்று செய்து கிடக்கு புனலா போடுங்க.
குடலை கழுவி போட்டாம கழுவி கொலவணும்.
கழுவோம். அடி
நீங்க அடிங்க, நான் கழுவுறேன்.
வருத்தம் வேற ஆடாப்பா. அங்கே காட்டுவோம் அப்படியே பாருங்க என்ன மாதிரி
தண்ணியை காட்டுங்க.
வடிவா காட்டுவோம். என்னம்மா
வா.
மினுசு அடிப்பான் பாருங்க. இதுதானே இந்த இதை அடிப்பான்.
ஓ, நான் அடிக்கிறேன், நான் அடிப்பேன். அதெல்லாம் உடைச்சிட்டு
அது பொது புணர் தானே. பொடிகள் எல்லாம் சின்ன ம் சரி போடுங்க போடுங்க போடுங்க.
என்ன மோட்டர் போட்டுக்கிறாங்க இதுக்கு?
ம்.
இதுக்காக தண்ணி கேன் கொண்டு வர பெரிய கவச்சலாக
ஓ
அதான் நிக்கிறாரு.
மினுசு செய்வான்.
நான் அங்க சைக்கிள் ஓடிக்கொண்டு வரேன்.
அம்மாட்ட ஆசைக்கு நாங்கள் வந்து வந்தாச்சு சரியோ.
தண்ணியெல்லாம் வந்தாச்சு.
ஆனால் வந்த இடத்துல இப்படி ஒரு மாற்றம் வரும்னு நாங்கள் நினைச்சே பார்க்கலையா. சொத்தம் சத்தியமா தொட்டியெல்லாம் கட்டிக்க நான் நினைச்சே பார்க்கலையாம்மா.
அப்படின்னு ஏன் தொட்டி இல்லாங்க.
தொட்டியெல்லாம் கட்டிக்க வேற லெவலில் செஞ்சுட்டாங்க.
அது உண்மையிலே மாட்டுக்கு தண்ணி மாடு குடிக்கலாம்
மாட்டுக்கும் அப்படி அடிச்சு விடுவாங்க இந்த
ஆ
தானியா.
மாட்டுக்கும்.
கொஞ்சம் அடிச்சுட்டு போமா தண்ணி.
ஓ சரி இங்கே அது பாருங்க, அது விட்டு கிடாக்கு பருப்பு.
அடிச்சா ஓ தப்புக்கு இப்படி துறக்கணும். ஏன் துறக்க மாட்டேன்?
உங்க இந்த அடிக்க ரெண்டு பக்கத்தாலேயும் வரும்.
ஆ
அங்கே கலட்டுறாத.
இதுக்கு அடிக்கவே மூச்சு வாங்க.
மாட்டு ஒன்று ஒரு நாள் குடிக்கணும்.
இல்ல மாட்டுக்கு வந்து தண்ணி இல்லை, தொட்டி தண்ணியில குடிச்சிருந்தானே மற்ற தண்ணி
ஓ
அது இப்ப தண்ணி இதுக்கு தேவை இல்லை. அது குளம் போல நிற்கிறோம்.
சட்டது தாங்க வரைக்கும் ஒயில் ஒன்று வந்துக்கலாம் ஊற்றிருக்கலாம் தண்ணி.
ம்.
கை கையில பட்டுச்சோ
சரி சரி கம்பி கம்பி.
நாக்கு தர எனக்கு போய் நாத்துக்காக பிடிக்கணுமா?
சரி ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, இப்போ வினுசு வந்து தூக்குறதை பார்க்க போறீங்க சரியோ.
ம் பெரியமா பெரியமா
இந்த மஞ்சள் காம தூக்காட்டு வந்து தண்ணி காலை விழுத்து விழுத்து விழுந்து விழுந்து கொண்டு போகணும்.
ம்
இங்கே தூக்குங்க தூக்குங்க.
ஓட்டு எந்த
கொண்டு வா ஏழு மணி கொண்டு வா கொஞ்சம் நம்மளை தூக்குவா
நோம்பலாலாம் தூக்குறேன்.
நாங்களே தண்ணியை காட்டுவோம்.
தூக்கண்டா. ஓ பாப்பா தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு பின்ன தடி கொஞ்சம் தண்ணி
தண்ணி
சொல்லுங்க பெரியம்மா.
தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு பாப்பா.
ஐயோ கால் வைக்கவே உண்மையா இந்த இப்போ வர காய்ச்சல் வளவுக்கு எனக்கே பயமா இருக்குது ஒரு கால் வைக்க.
அப்படி பா அதே அவங்கள பார்த்து
ஓ
அவன் வேற போறீங்களோ?
இந்த காய்ச்சல்னு சொல்லி போட்டு பார்க்கலாம்.
நீங்களும் வேற பொரியலே. ஆ காய்ச்சல்லாம் நடுவில் வருது.
நீங்கெல்லாம் பெரிய பகலில
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்படி இருக்க வேற எங்க
எப்படி இருக்கணும் உண்மையில ஒரு பெரிய ஒரு குளம் மாதிரி தான் இருக்குது உண்மையா.
குளம் மாதிரி தாங்க கிணமா வெட்டி விட்ட குளம் மாதிரி கிடக்கு.
அப்படித்தான் இதுல தண்ணி நிக்கிறது, நிறைய தான் நிக்கிறது தண்ணி.
ஆனால் உண்மையிலே அந்த வாழை மரங்களை வச்சா சும்மா வட்டி போட்டு கொண்டு ஓடி திரியலாம் போட்டை நான் இருந்தா
ம் போட்டில் ஓடலாம்.
இந்த மரத்தை நம்ம காட்டுறாங்க. முதல் காட்டிருப்போம் இந்த மரம் எப்படி இருக்குன்னு வேணும்.
ம்
போ மேம், இதெல்லாம் நாங்கள் முதல் பார்த்து நாங்களான
நாங்க போவோம். அப்ப
நிறைய நாளை பிறகு வந்த வழியை தான் அம்மா ஆசைக்காக வந்தாங்க.
முதல்ல போட்டு ஓடியண்டே பார்க்க விடக்கூடாது. நான் நின்று ஓடியா பார்க்கணும்.
ம்
அதான் இந்த மூவம்
சரி.
தண்ணி கொஞ்சம் அடியில் அப்படின்னு கொஞ்சம் கழுவும்.
எப்படியும் அதுல சோறா தான் ஆக போகுது.
அதில் வேற
அடிச்சு கொண்டு கழுவுங்க. எனக்கு பிடிக்காத ஒன்று இருக்குது. அப்ப நீரவா யானு
சரி, ஆமா, சரி போறோம். நாளை குடி பைக்கில் நட
போகிறாரா?
நீரவா.
வா.
அவன் செய்வான் தெரியுமா வேலை.
நாங்க ஒரு இடத்துக்கு போக போறோமே.
தண்ணியால் எங்களுக்கு கிட்டான இடம் நம்ம
எங்களுக்கு எவ்வளோ கிட்டு தண்ணி நல்ல தண்ணி. நாங்களாம் எங்களை விட கொஞ்சம் நல்ல தண்ணி தானே அது பெருசா. அதால இங்க வர்றது குறைவு.
இது வந்து கூடுதலாக அம்மா தான் குடிக்கிறவா.
இதுதான்
நாங்கள் கிட்டவா வேணும் சரிக்காத ஆட்டோ சைக்கிள் கிட்ட கொண்டா முன்னுவா வேணும்.
அது எங்கட தண்ணியே. அப்ப இந்த வினுசுவை கூட்டிக்கொண்டு போறீங்களோ?
ஓ ஆ இல்ல பெரியம்மா, நாளைக்கு டியூஷன் இல்லை எனக்கு.
இந்த வினுசு வந்தபடியா?
ஆ
அதுதான் இந்த போங்க. புதைக்குது.
ஏதாச்சும் தேவைன்னா இந்த மடிவான் வீடியோக்கெல்லாம் வந்து நீட்டாக இருந்தெல்லாம் கதைச்சு வீடியோலாம் முடிச்சு இல்லாட்டி குழாவி ஊற்றினாக்கள் மாதிரி போய் ஏன் இருப்பான் தெரியும், ஒன்றும் கேட்க மாட்டான்.
ஓ, இல்லாட்டி ஆளை கட்டி கட்டில போ, கட்டில போகும் ஆளை.
பார்த்தீங்கன்னா இருட்டா இருக்கும். என்ன அப்படித்தான் சொல்லணும். என்ன சரியான முறைக்கு இப்போ ஒரு பகல் மாதிரி எப்போ வலிச்சு கொண்டு வந்தது.
உண்மையில பேருந்து இப்போ நல்ல மாதிரி தான் இருந்தது, பேருந்திருட்டி கொண்டு வந்துட்டு.
ஒரு ரூபா வந்து போகல ஆகிடக்கு, அவ்வளோத்துக்கு வந்து மழையாக கிடக்குது.
உண்மையிலே எங்களுக்கு இந்த மழை எனக்கவே உண்மையில பயமா இருக்குது. என்ன சொன்னதால வர வருத்தங்கள் இதுல எல்லாத்தையும் நினைச்சு வழியால வரையலாம் கிடக்கு.
அதோட வந்து கதை சொல்லி அந்த மாதிரி கடைசி மாதம் பண்ணுறது அவதானமாக இருக்கணும், அதுவும் இருக்குது.
ஓ, வருஷ கடைசி மாச கடைசி எல்லாம் கவனமா.
இப்போ நாங்களுமே வந்து வவுனியாவுக்கு வந்து போகணும். அப்படி இருந்தும் கொஞ்சம் பார்ப்போம், கொஞ்சம் மழையில பார்த்துக்கிட்டு அப்படி மழை இல்லாட்டி நாங்கள் போகத்தான் போகிறோம்.
ம்
ரெண்டாலும் கூட தெரியாது.
சரி, நான் என்னன்னா இந்த மாசம் முடிஞ்ச அப்புறம் தானே வர சொன்னான் போச்சுட்டு. மாசம் வருஷம் எல்லாம் முடியுதல்லோ.
அதுக்கான வந்து நம்ம உதவி கிடைச்சதை வந்து நாங்கள் எப்படி வந்து உதவி கிடைச்சா நாங்கள் கொண்டு போய் கொடுக்கத்தானே வரோம்
அப்ப சரி, இப்போ கொஞ்சம் பயங்கரமான சூழ்நிலை இல்லை இப்போ இந்த மாசங்கள் மாசம்
ம் ம்
எனக்கு எல்லாமே குடிக்க
வருஷம். அப்போ எல்லாத்தையும் பார்த்து தான் செய்யலாம் நாங்கள்.
சரி பார்ப்போம், பார்த்துக்கிட்டு மழையில பார்த்துட்டு போகிறதான் இவ்வளோ என்னதான் செய்யலாம் போகிறாங்க.
ஓ,
மழை பிரச்சனை இல்லை, மழை இல்லாட்டி மழை இருந்தாலும் நாங்கள் போவோம், அது பிரச்சனை இல்லை. கொஞ்சம் இந்த மாத கடைசியாக தான் கொஞ்சம் பயமாக இருக்குதுன்னு சொல்கிறேன் நம்ம வீட்டில்.
பயமா இருக்கு. மாச கடைசி வருஷ கடைசி.
சரி ஓகே அம்மா, சந்தோஷமோ போய் வந்ததெல்லாம்.
ஓ, வந்ததும் வழியா
ஆனால் உண்மையிலேயே நான் நினைச்சு பார்க்கல தொட்டியில் ஆரம்பம் செய்யிருக்கான். நல்ல நல்ல விஷயம்.
அது அந்த அவ ஒரு ஆள் தானே எல்லாம் செய்தது இந்த மரடிக்க.
ஏன்னா கண்டிப்பாக வந்து நல்ல விஷயம் அந்த இப்படியான இடங்கள்ல வந்து செய்கிறது கொள்வது.
மாசி பங்குனி எல்லாம் பார்க்க மாட்டேங்க. ஒரு வறண்ட இடமா இருக்கும் இந்த இடம். தண்ணி அடிச்சு விட்டாலே இந்த மாடுகள் எல்லாம் வந்து தண்ணியில் நிறைய மாடுகள் எல்லாம் வரும், மாடு ஆடு எல்லாம் வரும்.
தண்ணி போய் குடி.
அதுலேயே வந்து தண்ணியெல்லாம் குடிக்கும். ஓகே, நல்ல விஷயம். சரி ஓகே, இதோட வந்து வீடியோ முடிப்போமே.
ஓ.
சரி ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில்.
இப்போ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் சைக்கிள் வந்து போகும்.